neomax வழக்குல அந்த வழக்கினுடைய சிறப்பு விசாரணை அதிகாரி மனிஷா அவர்கள் neomax வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் அங்குசம் இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. அங்குசம் செய்தி, மக்களுக்கான செய்தி.
அங்குசம் நேயர்களுக்கு வணக்கம். neomax வழக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்களுடைய மேற்பார்வையில வேகம் எடுக்கக்கூடிய இந்த சூழல்ல குறிப்பா அந்த நியோமேக்ஸினுடைய நிலங்களை மதிப்பிடுவதற்கான ஒரு கமிட்டியை அமைத்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு முதல் கட்டமாக ஏதோ ஒரு வகையில தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முனைப்போட இந்த வழக்கை நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த வழக்கிலிருந்து இந்த விசாரணை அதிகாரி விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம் பல்வேறு சர்ச்சைகளையும் குழப்பங்களையும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. E O W போலீசார் தரப்புல என்ன சொல்றாங்க? இந்த வழக்கு நீதியரசனுடைய கண்காணிப்புல இருக்கிறதுனால அவர்களுடைய அடுத்தடுத்த அந்த உத்தரவுகளுக்கு ஏற்பவும், குறிப்பா நீதிமன்றத்தினுடைய அந்த முனைப்புக்கு அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில டிஎஸ்பி மனிஷாவை விட திறன் வாய்ந்த ஒரு விசாரணை அதிகாரிய அந்த இடத்துல நியமித்து போதுமான பணியாளர்களையும் கொண்டு நீதிமன்றத்தினுடைய அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் பொருட்டு neomax வழக்குல ஒரு வேகத்தை காட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்துதான் இந்த மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும், இது வழக்கமான ஒரு மாற்றம் தான் அப்படிங்கிற மாதிரி E O W போலீசார் தரப்புல சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல ஒரு பிரிவினர் டிஎஸ்பி மனிஷாவே இந்த வழக்கை நடத்திட்டு போகணும் அப்படின்னு விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் இவர் neomax நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார் அது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பா நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக நடைபெற்ற விசாரணையிலேயே வழக்கறிஞர் ரஜினி ஒரு விஷயத்தை முன்வைத்தாங்க. குறிப்பா அந்த ராமமூர்த்தி தரப்பினர் டிஎஸ்பி மனிஷாவுக்கு எதிராக E O W போலீசார் ஒழுங்கா வேலை செய்யல, நியோமேக்ஸ்டேந்து காசு வாங்கிட்டாங்க, குறிப்பா அவங்க கல்யாணத்துக்கு காசு கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது இந்த இடியினுடைய அதிரடிக்கு காரணமாக அமைந்த அந்த ராமச்சந்திரனை கட்டம் கட்டி கைது செய்துட்டாங்க, neomax நினைச்சதை E O W போலீசார் செய்து காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் தரப்புல வாட்ஸ்அப்லையும் அவர்கள் குழுக்கள்லையும் இது போன்ற பிரச்சாரங்களை வந்து நடத்துறதாக ரஜினி அவர்கள் நீதிபதியினுடைய நேரடி கவனத்திற்கு கொண்டு சென்றிருந்தாங்க. அப்ப டிஎஸ்பி மனிஷாவுக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டுகளை ராமமூர்த்தி தரப்பினர் முன்வைத்திருந்த இந்த பின்னணியில இந்த விடுவிப்பு அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கிறது. அடுத்தது neomax நிறுவனத்தின் தரப்பிலேயும் பல்வேறு வகையில குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த டிஎஸ்பி மனிஷா அவர்களை ஏதோ ஒரு வகையில நாங்க இடமாற்றம் செய்துட்டோம், நாங்க வெற்றி அடைந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்களும் குதூகலிப்பதாக ஒரு தரப்பினர் சொல்றாங்க.
இது முதல் முறை கிடையாது, இது இரண்டாவது முறை. நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தனது தீர்ப்பிலேயே விசாரணை அதிகாரியாக டிஎஸ்பி மனிஷாவே தொடர வேண்டும் அப்படின்னு நீதிபதியால் பாராட்டு பெற்ற ஒரு அதிகாரியாக இவங்க இருந்தாங்க. அந்த சமயத்துல அவருடைய தீர்ப்புல இவரே விசாரணை அதிகாரியாக தொடர வேண்டும்னு குறிப்பிட்டதனாலேயே அந்த முறை அவர் அந்த பணியிட மாற்றம் ரத்து செய்யப்பட்டது. குறிப்பா அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு முன்பாக அவர் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டு தலைமையகத்துக்கு திரும்புவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு பொறுப்புகளை அவர் ஒப்படைக்க தயார் நிலையில் இருந்தார். அதற்கு மத்தியில தான் இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருது. அப்ப இந்த நீதிமன்ற தீர்ப்பை மீறி அவர் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டால் நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து தான் அவர் இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியாக தொடர அனுமதிக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலையும் இந்த இடத்துல பதிவு செய்யறாங்க. மிக முக்கியமா neomax வழக்குல சிறப்பு விசாரணை அதிகாரியாக டிஎஸ்பி மனிஷா அவர்கள் உள்ள நுழைந்த காலகட்டமும் தற்போது இந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டு வெளியேறும் காலகட்டமும் மிக முக்கியமா கவனிக்கத்தக்கதா இருக்குது. அதுலதான் பல்வேறு ரகசியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் சில விவரங்களை நம் கவனத்துக்கு கொண்டு வராங்க. ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நியோமேக்ஸ்க்கு எதிராக மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் எஃப்ஐஆரை பதிவு செய்யறாங்க. அந்த எஃப்ஐஆர் பதிவாகும் பொழுது மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் டிஎஸ்பியாக குப்புசாமி அவர்கள் இருக்கிறாங்க. அப்போதைய இன்ஸ்பெக்டர் கமர் நிஷா தான் இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்படுறாங்க. ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் டிஎஸ்பி மனிஷா தலைமையகத்திலிருந்து இந்த neomax வழக்கு விசாரணைக்காக மதுரைக்கு வராங்க. அதன் பிறகு செப்டம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இந்த வழக்கினுடைய சிறப்பு விசாரணை அதிகாரியாக டிஎஸ்பி மனிஷா அவர்கள் நியமிக்கப்படுறாங்க. டிஎஸ்பி மனிஷா அவர்கள் இந்த வழக்குல விசாரணை அதிகாரியாக வந்த சமயத்துல அபின் தினேஷ் மோதக் அவங்க தான் ஏடிஜிபியாக இருக்கிறாங்க இந்த EOW போலீசாருக்கு. அடுத்து ஆசியம்மாள் ஐஜியாக இருந்த சமயம், இவர்கள் இருவரும் இருந்த சமயத்துலதான் இவங்க மதுரைக்கு வராங்க. குறிப்பா ஆசியம்மாள் ஐஜியாக இருந்த சமயத்துலதான் பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே முன்னுதாரணமாக நடத்தி இருந்தாங்க. EOW போலீசார் கையாளக்கூடிய வழக்குகளுடைய அத்தனை பட்டியலையும் தெரிவித்து ஒவ்வொரு வழக்கிலையும் என்ன ஸ்டேஜில் இருக்கு அப்படிங்கிறதையும் பத்திரிகையாளர்களுடைய கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்கும் சந்திப்பாக அது இருந்தது. EOW போலீசார் நடத்தின முதல் சந்திப்பும் அதுதான், கடைசி பத்திரிகையாளர் சந்திப்பும் அதுவாக அமைந்தது. அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏடிஜிபி ஐஜி அவர்கள் இருவருமே இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள். அதாவது இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியாக டிஎஸ்பி மனிஷா அவர்களை அனுப்பி வைத்த அந்த தலைமையகத்தில் இருந்த இரு அதிகாரிகளும் அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளேயே இடமாற்றம் செய்யப்படுறாங்க. குறிப்பா ஜூன்ல நியோமேக்ஸ்க்கு எதிரான எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது. அக்டோபர்ல அதனுடைய தலைமையகத்திலிருந்து முக்கிய அதிகாரிகள் இருவர் இடமாற்றம் செய்யப்படுறாங்க. இது கவனிக்கத்தக்கதா மாறுது. அப்ப அவர்களுக்கு பதிலாக தற்போது ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய பாலநாகதேவி அவர்கள் உள்ள வராங்க. அடுத்து ஐஜியாக சத்யபிரியா ஐபிஎஸ் அவர்கள் பதவி வகிக்கிறாங்க. அதன் பிறகு ஐஜி சத்யபிரியாவும் மாற்றப்பட்டு அதனிடத்தில் ஊழல் தடுப்பு பிரிவு ஐஜியாக இருந்த சந்தோஷ்குமார் புதிய ஐஜியாக தற்போது நீடித்து வருகிறார். எஸ்பிக்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த neomax வழக்க நேரடியாக ரிப்போர்ட் செய்யக்கூடிய இடத்துல இருந்த எஸ்பிக்கள் பலர் இடம் மாறி இருக்கிறாங்க. முதல்ல மெகலினா ஐடன், அதன் பிறகு மகேஸ்வரன், அதனை அடுத்து கலைச்செல்வன், அதன் பிறகு ஜோஸ் தங்கையா, அதன் பிறகு செபாஸ் கல்யாண், இவர்களுக்கு அடுத்து தற்போது சரவணகுமார் அவர்கள் எஸ்பியாக இந்த டிஎஸ்பியை வழிநடத்தி செல்கிறார். அப்ப இந்த neomax வழக்கு பதிவான காலத்திலிருந்து இந்த ஏறக்குறைய இந்த ஒன்னே முக்கால் வருடத்துல EOW போலீசாரினுடைய தலைமையகத்திலையும் பல்வேறு படிநிலைகள்லையும் மாறுதல்கள்ங்கிறது நடந்துட்டு வந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த டிஎஸ்பி மனிஷாவினுடைய ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறத சொல்றாங்க. மிக முக்கியமா டிஎஸ்பி மனிஷா அவர்கள் இந்த வழக்குல உள்ள நுழைந்த காலகட்டம், தற்போது வெளியேறும் காலகட்டம் குறித்து நம்ம பேசணும். அவர்கள் உள்ள நுழைந்த போது neomax விவகாரத்துல பல்வேறு பேரங்கள் பேசப்பட்ட காலம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா பல பேச்சுவார்த்தைகள், முக்கிய நிர்வாகிகளை, முக்கிய நபர்களை இந்த வழக்கிலிருந்து விடுவிப்பதற்காக சில பேச்சுவார்த்தைகள், பலரை இந்த வழக்குல சிக்காமல் இருப்பதற்காக சில பேச்சுவார்த்தைகள். இதுல முதலீட்டாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பலர் அரசு உயரதிகாரிகளா இருந்திருக்கிறாங்க, முக்கிய புள்ளிகளா இருந்திருக்கிறாங்க. அந்த அரசு அலுவலர்களுக்கு அல்லது முக்கிய புள்ளிகளுக்கு ஆதரவாக அவர்கள் புகார் கொடுக்காமலேயே நிறுவனத்தை மிரட்டி அவர்களுக்கு பணத்தை பெற்றுத் தருவதற்கான ஒரு ஏற்பாடு, இது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் பண பேரங்களும் இந்த neomax விவகாரத்தை சுற்றி குற்றச்சாட்டுகளாக எழுந்த அந்த தருணத்துல தான் அந்த இடத்துல ஒரு நேர்மையான அதிகாரிய, எதற்கும் வளைந்து கொடுக்காத ஒரு அதிகாரிய நியமிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு EOW போலீசாரினுடைய தலைமையகம் வராங்க. அந்த நேரத்துல தான் நேரடி டிஎஸ்பி ஆன டிஎஸ்பி மனிஷா அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. டிஎஸ்பி மனிஷா அவர்களும் ஐஎஃப்எஸ் போன்ற வழக்குகள்ல பணியாற்றி இருக்கிறாங்க. ரூபி ஜுவல்லரி மோசடி வழக்குல விசாரணை அதிகாரியாக திறம்பட செயல்பட்டிருக்கிறாங்க. இந்த வழக்குகளை கையாண்ட அனுபவம் அவர்கள்ட்ட இருக்கு. இது போன்ற ஒரு மாசிவான கேஸை ஹேண்டில் பண்றதுக்கான அந்த பக்குவம் அவங்கள்ட்ட இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து தான், அந்த அனுபவம் இல்லைனாலும் அதை கத்துக்கலாம். ஆனா அந்த இடத்துல ஒரு நேர்மையான அதிகாரியை அனுப்பி வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்துதான் அவர் அனுப்பி வைக்கப்பட்டதா EOW போலீசார் தரப்புல சொல்றாங்க. டிஎஸ்பி மனிஷாவும் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை ஒரு சவாலாக கருதி ஒரு சவால் நிறைந்த வழக்காகத்தான் இதை அவங்க எதிர்கொண்டிருக்கிறாங்க. தன்னிடம் போதுமான பணியாளர்கள் இல்லை அப்படிங்கிற போதிலும் அவர்கள் வந்து கடும் உழைப்பை செலுத்தி இந்த வழக்கை நகர்த்திட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இடி அட்டாச் செய்வதற்கும் EOW போலீசார் இடங்களை அட்டாச் செய்வதற்கும் பெருத்த வேறுபாடு இருக்கு. இந்த வேறுபாடை உணராதவர்கள் தான் நேத்து வந்த இடி இவ்வளவுக்கு சொத்தை வந்து அட்டாச் பண்ணிட்டாங்க, இவங்க இத்தனை வருஷமா என்னத்தை செய்து கிழிச்சிட்டாங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஆனா அதுல உண்மை என்னன்னு சொன்னா இதுல பல்வேறு ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கு. நம்ம ஏற்கனவே நாமளும் அதை சுட்டி காட்டி இருக்கிறோம். வருவாய்த்துறையிலிருந்து பல்வேறு துறை சார்ந்த ஒத்துழைப்பும் தேவைப்படுது. இன்னும் சொல்லப்போனா ஹெட் குவார்டர்ஸ், இஓடபிள்யூனுடைய ஹெட் குவார்டர்ஸ்லையும் ஹோம் டிபார்ட்மெண்ட்லையும் நாலு மாதங்களாக பல ஃபைல்கள் neomax தொடர்பாக, குறிப்பா neomax வழக்கினுடைய சிக்கன சொத்துக்களை அட்டாச்சி செய்வதற்கு அவர்களுடைய ஒப்புதலுக்காக நாலு மாதங்களுக்கு மேலாக கோப்புகள் உறங்கி கொண்டிருக்கு. அப்ப இது எல்லாமே இவங்க வேலை செய்யலைங்கிற மாதிரியான திசை திருப்பல்ங்கிறது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விவகாரத்தையும் சொல்றாங்க. ஆக இவர்களுடைய அந்த வேலை பாணியை பொறுத்த வரைக்கும் சைலண்டா தன்னோட வேலையில அவங்க கவனம் செலுத்திட்டு இருந்தாங்க. முக்கியமா neomax தொடர்பா வரப்பெற்ற புகார்கள், பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல சொல்லக்கூடிய விவரங்கள் எல்லாத்தையுமே அவங்க ஆவணப்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய விசாரணை அதிகாரி அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய முடியாத அளவுக்கு அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தி செல்வதற்கு ஏற்ப அந்த வேலைகளை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை சொல்றாங்க. மிக முக்கியமா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பலர் நேரில் போய் அவங்கள்ட்ட தங்களுடைய மனக்குமுறல்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதிலிருந்து அவர்களுக்கு ஏதோ செய்யணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒரு அந்த இழப்பீட்டை அந்த நிவாரணத்தை பெற்றுத்தரணுங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்து தான் அந்த வேலைகளை இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில அவங்க தொடர்ந்தாங்க அப்படிங்கிறத ஒரு விஷயத்த EOW போலீசார் வட்டாரத்துல தெரிவிக்கிறாங்க. மிக குறிப்பா இந்த சீனியர் சிட்டிசனுடைய தலைவர்னு சொல்லக்கூடிய திருச்சியை சேர்ந்த சுந்தர் தியாகராஜன் கூட சமீபத்துல ஒரு ஆடியோ பதிவை வந்து போட்டிருந்தாரு. அதுல EOW போலீசார் மனிஷா அவர்கள் நீதிமன்றத்திற்கு வெளியே சில செட்டில்மெண்ட் செய்வது தொடர்பாக தன்னை அழைத்து எச்சரித்ததாக அவர் ஒரு வருத்தத்தோட தெரிவித்து ஒரு பதிவை வந்து போட்டிருந்தாரு. மனிஷாவெல்லாம் நான் என் புள்ள மாதிரி பார்த்தேன், ஆனா அவங்களாம் என்னை வந்து அப்படி பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆதங்கமாக இருந்தது அவருடைய பதிவு. அதே போல நியோமேக்ஸுக்கு வெளிப்படையாகவே செட்டில்மெண்ட் செய்வதாக வீடியோ போட்டோவோட போட்ட சோலை ரவி பக்கபலமாக இருந்தார்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்த நேரத்துல அந்த சோலை ரவி EOW போலீசாரினுடைய விசாரணை வளையத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கார். இரண்டு முறை அவர் நேரில் ஆஜராகாமல் அவர் தரப்பில் வழக்கறிஞர் ஆஜரான நிலையில் மூன்றாவது முறையாக அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அவர் ஆஜராகவில்லை என்றால் கைது செய்யப்படக்கூடிய சூழல் ஏற்படுங்கிற அளவுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மூன்றாவது முறையாக அவர் நேரில் ஆஜராகி அவர் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த விசாரணையினுடைய முடிவுல இனிமேட்டுக்கு நான் neomax விவகாரத்துல நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழலை DSP மனிஷா ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இது போல வெளியில தெரியாம neomax தொடர்பான பல்வேறு வேலைகளை அவங்க செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு EOW போலீசார் வட்டாரத்துல சொல்றாங்க. மிக முக்கியமா neomax தொடர்பான இந்த வழக்கு ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டி இருக்கு. சொத்துக்களை அட்டாட்சி செய்வது தொடர்பான ஒரு விவாதம் எழுந்திருக்கு. ஏற்கனவே neomax தரப்புல தன்வசம் ஐந்து கோடி சதுர அடி நிலங்கள் கைவசம் இருப்பதாக சொல்லிட்டு வந்த நிலையில அவர்கள் கைவசம் உள்ள நிலங்களையும் EOW போலீசார் இதுவரை அட்டாச் செய்த நிலங்களையும் ஒரு கமிட்டி அமைத்து அதனுடைய மதிப்பீடுகளை நிர்ணயம் செய்வதற்காக நீதிமன்றம் ஒரு இந்த வழக்கை முன்னெடுத்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்த மாற்றம்ங்கிறது நடந்திருக்கிறது தான் அவர்கள் ஒரு அதிருப்தியா தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீதியரசர் தனது அந்த விசாரணையில ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருந்தாரு. neomax தொடர்பான நிலங்களை நீங்கள் இதுவரை அடையாளப்படுத்தியிருந்தால் அதனுடைய சர்வே எண்களை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க, நீதிமன்றத்துல தெரிவிங்க, அதை விசாரணை அதிகாரியினுடைய வசம் ஒப்படைத்து அதையெல்லாம் அட்டாச் செய்வதற்கான உத்தரவை பிறப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. குறிப்பா வழக்கறிஞர் சோலைச்சாமி குறுக்கிட்டு பேசினப்ப கூட ஓப்பன் கோர்ட்லேயே சர்வே நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லி நீதியரசர் கேட்டிருந்தாரு. அப்ப இந்த நேரத்துல தான் EOW போலீசார் neomax தொடர்பான பல்வேறு சொத்துக்களை அடையாளம் கண்டு வைத்திருக்கிறார்கள். அதாவது அடையாளம் கண்ட சொத்துக்களை அட்டாச் செய்வதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கு. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடையாளம் கண்டாச்சு, ஆனா அதை சட்ட ரீதியா அட்டாச் செய்யணும்னு சொன்னா EOW போலீசாரினுடைய தலைமையகத்தினுடைய அனுமதியை பெற்றாகணும், உள்துறையினுடைய அனுமதியை பெற்றாகணும். அப்ப அதற்கே நாலு மாதங்கள் காத்துட்டு இருக்கிற நிலைமை இருக்குங்கிறத தான் அவங்க முன்கூட்டி சுட்டி காட்டி இருக்கிறாங்க. ஆனா நீதியரசரினுடைய அந்த தீர்ப்பு அவ்வளவு தூரம்லாம் போக தேவையில்லை. நீதியரசனுடைய கவனத்திற்கு ஒரு கோரிக்கை மனுவாக போட்டாலே அது வழக்கில் இணைத்துக் கொள்ளப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு neomax நிறுவனத்திற்கு நெருக்கடின்னு சொல்லலாம். அந்த சூழல்ல தான் இந்த விடுவிப்புங்கிறது நிகழ்ந்திருக்கு. ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. எல்லாரும் neomax நிறுவனம் பினாமி பெயரில் சொத்து சேர்த்து இருக்குது அப்படிங்கிற விவரத்தை நீதிமன்ற விசாரணையில சொல்லியிருக்கிறாங்க, வெளியில பேசிட்டு வராங்க. அடுத்து இந்த நியோமேக்ஸ்ல முன்னணி தலைவர்களாக இருந்தவர்கள், குறிப்பா வந்து ஆர்ஹெச் போன்ற லீடர்கள், அவர்கள் எவ்வளவு தூரம் சொத்து சேர்த்திருக்கிறாங்க, எப்படியெல்லாம் வீடு கட்டியிருக்கிறான் பாருங்க, அவன் சொத்தெல்லாம் கைப்பற்றணும் அப்படிங்கிற வாதங்கள் எழுந்தது. ஆனா இந்த நியோமேக்ஸினுடைய முன்னணி இயக்குநர்களினுடைய தனி சொத்துக்கள் குறித்து இதுவரைக்கும் யாரும் எதுவும் பேசவில்லை. ஆனா E O W போலீசார் இந்த நியோமேக்ஸினுடைய முன்னணி இயக்குநர்களான பாலசுப்ரமணியன், கமலக்கண்ணன், தைனேஷ், சார்லஸ், ராஜ்குமார் மற்றும் வைகை இன்ஜினியரிங் காலேஜ் போன்ற முன்னணி இயக்குநர்களினுடைய வீடுகளை, வீடுகள்னா சாதாரணமா கிடையாது, குறைஞ்சது ஆறு கோடி ரூபாய் அல்லது ஏழு கோடி ரூபாய்க்கு மதிப்பு கொண்ட ஒரு சொகுசான அந்த வீடுகளை அடையாளம் கண்டு அதை அட்டாச் செய்வதற்கான முயற்சியில் E O W போலீசார் நெருங்கி அவர்களுடைய அந்த குழு பயணித்திட்டு இருந்த நேரத்துல தான் அதற்கு முட்டுக்கட்டை போடும் விதத்தில் இந்த வழக்கில் இருந்து D S P Manisha அவர்கள் விடுவிக்கப்படுகிறார். இன்னொரு விஷயம், கடந்த முறை நீதிமன்ற விசாரணையிலேயே நீதியரசர் இந்த வழக்கினுடைய ஸ்டேட்டஸ் குறித்து கேட்ட பொழுது அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒரு சொன்ன பதில், E O W போலீசார் இன்னும் ஒரு மாதத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பதிலை பதிவு செய்திருந்தாங்க. அப்ப இந்த neomax வழக்கு ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளை நெருங்கி வரக்கூடிய சூழல்ல ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதற்கு ஒரு மாதம் அவகாசம் இருக்கக்கூடிய இந்த பின்னணியில அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்து இன்னொரு விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. இது போன்ற ஒரு சிக்கலான வழக்குகள்ல பொதுவா எல்லா வழக்குகள்லையுமே விசாரணை அதிகாரியினுடைய அந்த செயல்பாடும் அவருடைய அதிகாரமும் அவருடைய முடிவும் தான் அந்த வழக்கை முன்னகர்த்தி கொண்டு போவதுல ஒரு முக்கிய பங்காற்றுதுங்கிறத யாரும் மறுக்க முடியாது. ஆனா இந்த neomax வழக்கை பொறுத்த வரைக்கும் நூத்தி எழுபத்தோரு குற்றவாளிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் ஒவ்வொருவரை பற்றியும் புரிந்து கொள்வதற்கே புதிதாக வரக்கூடிய விசாரணை அதிகாரிக்கு எப்படியும் ஒரு ஆறு மாசம் ஆயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல முன்வைக்கிறாங்க. குறிப்பா இதுல பல இயக்குனர்கள், அந்த முன்னணி தலைவர்கள், நான் வெறும் கையெழுத்து மட்டும்தான் போட்டேன், மற்றபடி அதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லவும் முடியும். அதை அந்த விசாரணை அதிகாரி ஏத்துக்கவும் முடியும். மாறா செய்யறதையும் செஞ்சுட்டு கையெழுத்து தான் போட்டேன்னு எஸ்கேப் ஆக பாக்குறியான்னு பிடிச்சி இந்த வழக்குல உள்ள கொண்டு வரவும் முடியும். அப்ப அந்த நபர்னுடைய பாத்திரம் என்ன, எந்த அளவுக்கு அவர் வந்து இந்த குற்றத்துல தொடர்புடையவரா இருக்கிறாரு அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அந்த விசாரணை அதிகாரனுடைய அந்த புலன் விசாரணை தான். அப்ப இந்த இடத்துல ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யக்கூடிய நேரத்துல அவர் மாற்றம் பெறுவது அப்படிங்கிறது இந்த வழக்கினுடைய வேகத்தை ஒரு தடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு தரப்பு வந்து முன்வைக்கிறாங்க. தொகுப்பா பார்த்தோம்னா நீதிமன்றத்துக்கு கோடை விடுமுறை அறிவித்திருக்கக்கூடிய சமயத்துல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து விசாரணை அதிகாரியாக இவரே தொடர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை யாரும் நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று விடுவார்களோ அது போன்ற வாய்ப்புகளுக்கு இடமளிக்காத வகையில் இப்படியான ஒரு அறிவிப்பை இந்த நேரத்துல அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு. அடுத்தது, நீதி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இந்த வழக்குல தலையிட்டு நிலங்களை மதிப்பீடு செய்வதற்கான கமிட்டி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல அவர் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். மிக முக்கியமா முன்னணி இயக்குநர்களுடைய வீடுகளை அட்டாச்சி செய்வதற்காக அவர் நெருங்கின தருணத்துல அவர் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்து, குற்றப்பத்திரிகையை ஒரு மாத காலத்தில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருந்த நேரத்தில் அவர் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஆக இது எல்லாம் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருப்பதா அவர்கள் கருதுகிறார்கள். ஏதோ ஒரு வகையில் neomax நிறுவனம் தனது அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்தி இந்த காரியத்தை சாதித்து விட்டதாக அவர்கள் சந்தேகம் கொள்கிறார்கள். neomax தரப்புலையும் தனக்கு பல்வேறு விதங்கள்ல நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்த, குறிப்பா தனது வீட்டையே இவங்க அட்டாச் செய்திருவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்டுக்கு போய் தான் முக்கியமா இந்த neomax நிறுவனத்தினுடைய முன்னணி இயக்குனர் ஒருத்தருடைய உறவுக்காரர் முதல்வர் அலுவலகத்துல இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவர் வழியாக மேலிடத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் இந்த நேரத்துல இந்த விடுவிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்குது. நாங்க முத முறை செஞ்சோம், நீதிமன்றம் தலையிட்டு அதை தடுத்துருச்சு, இந்த முறை நாங்க நினைச்ச மாதிரி செஞ்சு காமிச்சிட்டோம்ல அப்படின்னு neomax தரப்புல காலரை தூக்கி விட்டு சொல்ற மாதிரி தான் இந்த விவகாரங்கள் அமைஞ்சிருக்குன்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. இது ஒரு புறம் இருக்க, neomax வழக்கில் dspmanisha விசாரணை அதிகாரியாக உள்நுழைந்த பொழுது அங்குசத்திடம் ஒரு விஷயத்தை பதிவு செய்திருந்தாங்க. என்னுடைய பணியை என்னுடைய பெஸ்ட்டை நான் ஹானஸ்டா செய்யணும்னு நான் நினைக்கிறேன், அதை செய்துட்டு இருப்பதா நான் கருதுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாங்க. E O W போலீசார் வட்டாரத்திலேயும் dspmanisha அவர்கள் இந்த வழக்குல அவங்களுடைய பெஸ்ட்டை ஹானஸ்டா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அடுத்து நாம் தொடக்கத்திலே சொன்னது போல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மத்தியில இது போன்ற பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் E O W போலீசார் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதிமன்றம் விரும்புவதை போல ஏதோ ஒரு வகையில் உடனடியாக ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற ஒரு இடத்துக்கு வராங்க. நீதிமன்றத்தினுடைய அந்த வேகத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில ஒரு திறமையான ஒரு விசாரணை அதிகாரியை அந்த இடத்துல நியமித்து இந்த வழக்கை முன்னகர்த்தி கொண்டு செல்லணும். இன்னும் சொல்ல போனா டிஎஸ்பி மனிஷாவுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் என்னெல்லாம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாங்களோ, அதாவது என்ன விதமான சந்தேகங்கள் இதுல எழுது அப்படின்னு சொன்னாங்களோ, அந்த சந்தேகங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் புதிதாக பொறுப்பெடுக்கக்கூடிய அந்த விசாரணை அதிகாரி neomax முன்னணி இயக்குநர்களுடைய அந்த வீடுகளை முதற்கட்டமாக அட்டாச் செய்வது தொடங்கி, அதுபோல் அவர் தொடர்ந்து அந்த பணிகளை அவரை காட்டிலும் இருமடங்கு வேகத்தில் இந்த வழக்கு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லணும் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய விருப்பமாக மட்டுமல்ல, அங்குசத்தினுடைய விருப்பமாகவும் அது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.